அதுக்கப்புறம் கல்யாணம் சார், விரைவா கல்யாணம் நடக்கணும். 35 வயசு ஆகுது, 40 வயசு ஆக போகுது பெண்களுக்கு ஆண்களுக்கு நல்ல திருமணம் நடக்குன்னா என்ன ரெமெடிஸை சொல்றீங்க?
நேற்று கூட ஒரு பெண்மணி வந்தாங்க. 1989 வயசு எவ்வளோ, இன்னும் திருமணம் ஆகலை.
38 இயர்ஸ்.
ஆமாம், இன்னும் திருமணம் ஆகலை. ஒன்றும் பேரண்ட்ஸே சில விஷயங்களில் பகை, பேரண்ட்ஸே பகை. எப்படின்னா, ஜாதகம் பொருந்திருக்கும், மாப்பிள்ளை அழகாக இல்லை, மாப்பிள்ளையினுடைய வெயிட் அதிகமாக இருக்குது, மாப்பிள்ளையோட ஃபேமிலி சரியில்லை அப்படின்னு பேரண்ட்ஸே சில விஷயங்களை ஒதுக்கி, அது ஒரு தப்பு.
சில விஷயங்களை ஒதுக்கிடுவாங்க.
ஜாதகம் சரியாக இருந்தால் அந்த லட்சண பொருத்தவங்களுக்கு அமைஞ்சுக்கிறோம், அதை வந்து பார்க்கறதே இல்லை. இப்போ பெண்ணுக்கு நம்ம பார்க்குறப்ப என்னென்னா, 7வது வீட்டில் ராகு, 7 7 7ல் கேது, 7இல் கேது வாழ்க்கையில் ஏதும்பாங்க.